மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
ம் வாங்க. சோறா, சீலா, சங்கரா, காணாங்கத்தை, கவலை, எறா, வவ்வால்.
வவ்வால். இது கவலை மீன்
கவலை இருந்தா இருக்குல்ல,
அந்த நல்ல கவலை தானா? ஒரிஜினல் கவலை தானா?
நல்லா ஒரிஜினல் கவலை தான். அந்த கவலை டூப்ளிகேட்டு எடுக்க மாட்டேன், அந்த முள்ளு கவலை.
டூப்ளிகேட் கவலை. ஆ, அந்த கவலை மீன் ஒரு அரை கிலோ போடுங்க எனக்கு. ஷீலா மீன் கொண்டு வரலையா?
அந்த இருக்குல்ல சீலா, இந்த
இதா? ம், ஷீலா எவ்வளோ?
அரை கிலோ இரநூறுவா. சொராவெல்லாம் வேணாமா?
ஐயோ, எனக்கு வேணாம். நான் அன்னையிலேருந்து சொரா வாங்குறதே நான் விட்டுட்டேன். எனக்கு வேணாம்ப்பா சொரா.
இல்லை, நல்லா சொரா நல்லா இருக்கு.
ஆமாம், அன்னைக்கு நான் கொடுத்ததோட சரி, நீ அதுக்கு பதில் கூட எனக்கு மீன் தரல.
சரி
விலை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு விட்டேன். எனக்கு சொரானாலே அலர்ஜி அப்போத்துலேருந்து எனக்கு.
வாங்க. வேற என்ன சீலா போடவா?
சீலா
நல்லா இருக்கு சீலா.
சீலா நல்லா தான் இருக்குது, நான் தான் வாங்குறேன். வவ்வால் இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்துன்னு வரக்கூடாது?
அது எனக்கா வருது.
ஆ, இவ்வளோதான் வருதா?
ரொம்ப பெருசெல்லாம் ரொம்ப விலை,
எவ்வளோ அரை கிலோ சீலா?
இரநூறு.
நீ கவலை மீன் போடவே இல்லை கொசுறு.
கவலைக்கு பதில் தான் காணாங்கத்தை ஒன்று போட்டு விட்ருக்கேன்.
ஓ அப்படியா? சரி, ஓகே
என்ன கவலை எடுத்து போட்டு விட்றேன். சரி, இது முள் இல்லாமல் இருக்குமே.
ஓகே ஓகே சரி.
சப்பா முருகா,
ம், முருகா ஈஸ்வரா.
முருகனை தானே கூப்பிட்றாப்புல இருக்கு.
ஆமாம், என்ன என்ன பண்ணுறது, கடவுள் தான் நமக்கு, வேற எதுவும் இல்லை. நம்ம கடவுளை தானே கூப்பிடுறோம். கடவுள் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. நமக்கு ஒரு கஷ்டம்னா கடவுளே முருகா அப்படின்னு தான் கூப்பிடுறோம். என்ன பண்ணுறது, திக்கத்தவங்களுக்கு தெய்வம் துணைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு கஷ்டம்னு வந்தால் கடவுளே அப்படின்னு தான் நினைக்கிறோம்.
திக்கத்தது. ஆ,
இது மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
முந்நூற்றி முப்பது ரூபாச்சு.
நூற்றி முப்பது.
முப்பது,
கவலை மீன் எவ்வளோ?
நூற்றி முப்பது.
நூற்றி இருபது ரூபாய். இப்போ நூற்றி முப்பது வந்துச்சா?
கவலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் மாட்டேன். வேறு மீனுங்கெல்லாம் செட் ஆகலை, பொடி மீன்.
ஆ ஆ,
அதுக்காண்டி சரி இதை ஒரு ரெண்டு கிலோ எடுப்போம்னு எடுத்துகிட்டு இருந்தேன்.
ரெண்டு கிலோ தான் எடுப்பீங்களா?
ஆமாம்,
ஏய் ஏய் இரு இரு, வருவாங்க இரு. இன்னும் என் பேத்தி இன்னும் எழுந்துக்கல தூக்கத்தை விட்டு.
அப்படியா?
ஆ, லேட்டாக தூங்கினா போலுக்குது, இல்லைன்னா கூடவே அது ஓடி வந்துடும்.
அங்கே நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன் நூறு அடி ரோட்டு மேலே.
ம்.
சரி கிளம்புவோம் கண்ணு.
தெரியும், நீங்கள் சண்டே டைமு கொஞ்சம் லேட்டாக தான் வருவீங்கன்னு.
ம்
அதுக்கு தான் வெயிட் பண்ணின்னு. இல்லைன்னா காலைல எங்கள் வீட்டுக்காரு சைதாப்பேட்டைக்கு போகிறேன்னாரு.
ஆ ஆ
அது வேணாம், மீன்காரம்மா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் உட்காந்துன்னுக்குறேன்.
ம் சரி சரி.
உங்களுக்காக காத்துட்ருக்கேன். ம். வேறு ஏதோ கேட்கணும்னு நினச்சேன். நெத்திலி மீன் எடுத்துன்னு வரல, நெத்திலி எடுத்துன்னு வரலல்ல?
ஆ புதன்கிழம எடுத்துகிட்டு வரேன்.
ம், புதன்கிழமை எடுத்துன்னு வாங்க.
ம்.
சரி, ஓகே.